அணுவுள் அவனும் அவனுள் அணுவும் கணு அற நின்ற கலப்பது உணரார் இணையிலி ஈசன் அவன் எங்கும் ஆகி தனிவர நின்றான் சராசரம் தானே. ஓம் நம சிவாய. Rudra hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிறக்கவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தனித்தனியா அவங்களுக்கான பலன்களை நான் கொடுத்திருக்கிறேன். உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸ்ல கேட்கலாம். என்னால முடிந்த அளவுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நீங்க தாராளமா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் சொல்றேன். முதலாவதா மேச ராசிக்காரங்க. ராசியில எப்படி நீங்க முதலாவதா இருக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யற செயல்கள்லையும் பார்க்கக்கூடிய வேலைகள்லையும் பண்ற தொழில்லையும் எல்லாத்துலயுமே முதலாவதா இருக்கிறத விரும்பக்கூடியவங்க. அதிகமா தலைமை பொறுப்பு ஏத்துக்கிறதுல ரொம்பவே ஆர்வத்தோட இருக்கக்கூடியவங்க. எந்த செயல் செஞ்சாலும் அதுல தன்னுடைய பேர் நிலைத்து நிக்கிற மாதிரியான ஒரு திறமை வாய்ந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, எந்த செயலை செஞ்சாலும் எந்த முடிவு எடுத்தாலும் இரண்டு மூன்று மனமா இருக்கும். அதாவது இதுவரைக்கும் உங்களுடைய ராசியில ராகு பகவான் இருந்ததுனால குழப்பங்கள் அதிகமா இருந்திருக்கும். இந்த முடிவை எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா, இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதை யோசிக்கிறதுலயே உங்களுடைய நேரங்கள் எல்லாமே செலவாயிருக்கும். எந்த செயலையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. மனதளவுலையும் வேலையிலையும் தொழிலையும் பொருளாதாரத்திலையும் நிறையவே குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் சந்திச்சு எந்த முடிவையும் தெளிவா எடுக்க முடியாம எல்லாத்துலயும் குழம்பி போயிருந்திருப்பீங்க. உடல் நலத்திலையும் அப்பப்போ சில சங்கடங்களை சந்திச்சிருக்கணும். காதல் வயப்பட்டிருந்தா காதல் சம்பந்தமான விவகாரங்கள்ல நிறையவே பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வந்திருக்கு. உங்களுடைய குழந்தைகள் வழியிலையும் பூர்வீக சொத்து வழிகள்லையும் நிறையவே பிரச்சனைகள் இருந்துட்டு வந்துகிட்டு இருக்கும். தொழில்ல இருந்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு போதுமான அளவு ஆதாயம் இல்லாம இருந்துட்டு வந்து நிறையவே லாபங்கள் வந்து கம்மியா இருக்கு. பார்க்கிற வேலைக்கான ஊதியம் கிடைச்சாலும் அதை வந்து நம்ம திருப்தியா செலவு பண்ண முடியாது. கையில இருக்கிறது காணாம போன மாதிரி இருக்கும். லாபங்கள் ஒன்றும் பெரிதளவுல வந்திருக்காது. சில பேர் வந்து திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, வரன் தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இது வரைக்குமே உங்களுக்கான திருமண வரன்கள் எதுவுமே அமையாம கூட இருந்துட்டு வந்திருக்கலாம். கல்வி நிலையை பொறுத்தவரை நினைத்த மாதிரி படிக்க முடியாம நிறைய திணறி இருப்பீங்க. ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிருக்கலாம், இல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்களுக்கும் வந்து நிறைய குழப்பங்கள் வரும், தேவையில்லாத சந்தேகங்கள் வரும். எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு மற்ற விஷயங்களை கோட்டை விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் கடந்து பிறக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு அருமையான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது. ராசியில இருந்த ராகு பகவான் விலகி இப்ப பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானமான சயனஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த காரணத்தினால முடிவெடுக்க முடியாம திணறிக்கிட்டு இருந்த நீங்க கொஞ்சம் தெளிவா முடிவெடுத்து உங்க கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மனப்பக்குவத்துக்கு வர்ற நேரம் இது. உங்களுடைய யோசனைகள்னால நீங்க மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து பயனடைவாங்க. தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இந்த வருடம் உங்களுக்கு அமையும். தொழில் பொருளாதார நிலையை பொறுத்தவரை லாபங்கள் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாவியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்துல ராகு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால நிறையவே செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்க முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப நல்லது. அதிகமா செலவு பண்றதை தவிர்த்துக்குங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை சீரான முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய உடல் நலத்துல சில சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்புறமா ரொம்பவே அருமையா உங்களுடைய உடல்நல மாற்றம் இருக்கும். யோசனைகள் தெளிவாகும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகி ரொம்ப அருமையா உங்களுடைய வாழ்க்கை நகரும். பொருளாதாரத்துல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதுனால தினம்தோறும் காலையில எழுந்ததும் காகத்துக்கு சனி பகவான மனசுல நினைச்சு ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து வச்சுட்டு உங்களுடைய வேலைகளை பார்க்க தொடங்குங்க. சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரனை வந்து கோயில்ல போய் வழிபடலாம். அதே நேரத்துல ராகு பகவானுக்கும் அர்ச்சனை பண்றது மூலமா உங்களுடைய வீண் செலவுகள், எதிர்பாரா செலவுகளை வந்து தவிர்த்துக்க முடியும். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால அளவுக்கு அதிகமான அலைச்சல்கள் இருக்கும். குரு பகவான் ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய திருமண வாழ்க்கையில திருமண தடங்கல்கள் இருந்தது, இது எல்லாத்தையுமே வந்து நகர்த்தி புதுசா ஒரு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது எல்லாமே அமையறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்புகள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் திருமணம் நடந்துடும். எங்க இருந்தாவது வரன் வந்து கண்டிப்பா அமையும். உங்களுக்கு பிடித்த மாதிரியான வரன், உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே அருமையா போகும். காதல் சம்பந்தமான விவகாரங்கள்ல சில சிக்கல்களை நீங்க சந்திச்சுக்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்வு ரொம்ப அருமையா இருக்கும். குறிப்பா காதல் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களையும் நிறைய சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமா இனி வரப்போற காலம் உங்களுக்கு அமையும். கல்வி நிலையை பொறுத்தவரை நிறைய குழப்பங்களையும் தெளிவில்லா முடிவுகளையும் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. சில காரணங்கள்னால படிக்க முடியாம கூட இருந்துட்டு இருந்திருக்கும். அளவுக்கு அதிகமான யோசனை இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி மனதளவுல அமைதி கிடைச்சு உங்களுடைய கல்வி நிலையில நல்ல முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு இருக்கு. புதுசா எங்கேயாவது வெளியே போய் படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல புதுசா ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் இந்த வருடம் கண்டிப்பா உங்களுக்கு கல்வியை பொறுத்தவரை நல்லா இருக்கு. மே மாதத்துல நடக்க போற குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்துருவாரு. அந்த காலங்கள்ல இதுவரைக்கும் திருமண தடை இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சரியாகி உங்களுக்கான வரன் அமைந்து இந்த வருடமே உங்களுக்கான திருமண வாழ்க்கையும் அமைஞ்சிடும். ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில படுறதுனால புத்திரர்கள், அதாவது குழந்தைகள் வழியிலையும் அதே போல பூர்வீக வழி சொத்து வழியிலையும் சில பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு வர வேண்டியிருக்கும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லாம போகும். இருந்தாலும் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது நல்லது. குழந்தைகள் கிட்ட ரொம்ப கண்டிப்பா நடந்துக்க வேணாம். உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்களை வந்து கனிவா பேசி வந்து நீங்க நடத்திக்கிறது ரொம்ப நல்லது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் நல்லா இருந்துக்கிறது நல்லது. அதிகமா எதிரிகளை சம்பாரிச்சுக்காதீங்க.
உங்களுடைய தொழில் பண்ற விஷயமா இருக்கலாம், வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், பழகுற இடமா இருக்கலாம். அதிகமா எதிரிகளை சம்பாரிச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க கூட ஒத்து போறதுக்கு பாத்துக்குங்க. சில இடங்கள்ல இறங்கியும் போகணும், சில இடங்கள்ல உங்களுக்கான வழியை சரியா நடத்திட்டு போங்க. சூழ்நிலையை அறிந்து சரியா நடத்திட்டு போனீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். தவிர்த்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமா யார்ட்டையும் பேச்சு கொடுக்காதீங்க. அதே போல அதிகமா பணத்தை செலவு பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்க பாருங்க. தினமும் காலையில எழுந்ததும் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரனையும் ராகு கேது பகவானையும் வந்து வழிபடுங்க. இது எல்லாத்தையும் தெளிவா பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை இந்த வருடம் ரொம்பவே அருமையா இருக்கும். இதற்கு மேலையும் உங்களுக்கான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்கலாம். நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்க நேரடியா என்னைய கான்டாக்ட் பண்ணியும் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகம் உள்ளதா இருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி. இந்த வருடம் உங்களுக்கு அருமையான வருடமா அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.